தொடர்ந்து பல அதிரடியான சாதனைகளை படைத்துட்டு வருது நம்முடைய இஸ்ரோ. சமீபத்தில், அதாவது குறிப்பாக சொன்னால் டிசம்பர் முப்பதாம் தேதி ஸ்பேஸ்டெக்ஸ் அப்படின்ற ஒரு சாதனையை இஸ்ரோ படைச்சிருக்காங்க. உலக நாடுகளில் இந்தியா நாலாவது நாடு இந்த சாதனையை படைத்திருக்கிறது. இந்த என்ன ஸ்பேஸ்டெக்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது டாக்கிங் சிஸ்டம், அதாவது ஒரு ஏவுகணை எடுத்துகிட்டு போயிட்டு இரண்டு ஏவுகணையாக பிரிந்து அதை டாக் பண்ணுறது, ஒன்று சேர்வதும் அதை பிரிப்பதும் கான கேப்பபிலிட்டி, அந்த இதை வந்து இஸ்ரோ அமைப்பு வடிவமைச்சிருக்காங்க. அதை வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்காங்க. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாவது நாடாக இந்தியா இதில் சேர்ந்து, இதனால ஒரு சாதனை மூலமாக விண்வெளி ஆராய்ச்சிகளை பல சேமிப்புகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே பாரதியாருடைய கவிதை எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டிலத்து இயல் கண்டு தெளிவோம். பாரதியாருக்கு அன்னைக்கே தோணிருக்கு, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாட்டை மோடி என்ற ஒரு மாமனிதர் ஆளப்போகிறார். அந்த சமயத்திலே வானை அளக்கக்கூடிய, விண்வெளியை ஆளக்கூடிய ஆற்றல் மிக்க நாடாக இந்த நாடு மாறும் அன்னைக்கே சொல்லியிருக்கார், ஆர்வம் சொல்லியிருக்கார். உடனே எங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்ன மோடியா பெரிய மோடி சயின்டிஸ்டா, மோடி தான் பண்ணாரா வருவாங்க இல்லைங்களா, இந்த இவங்க எல்லாம் பெட்டி தூக்கிட்டு வருவாங்க இல்லையா கேள்வி கேட்க. மோடி அவர்கள் ஆட்சி இருக்கின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட சாதனைகள் செய்ய முடிந்திருக்கிறது. நீங்களே ஆரம்பிச்சு சொன்னீங்க. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடந்திருக்க வேண்டிய சாதனை இது. வெளிநாட்டு அழுத்தங்களுக்கா எதனால தெரியாது. எதுக்கு நம்பி நாராயணன் கைது பண்ணாங்க? தொடர்ந்து பல சயின்டிஸ்ட், டாப் லெவலில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், இஸ்ரோல மற்ற அணு ஆராய்ச்சியில விண்வெளி ஆராய்ச்சி பல சயின்டிஸ்ட் மர்மமான முறையில பல ஆண்டுகள் இறந்து போனாங்க இல்லையா? இது வரைக்கும் அந்த கேஸை கூட யாரும் எடுத்து என்னன்னு கண்டுபிடிக்கல. அப்ப நம்ம நாடு வளர விடக்கூடாது என்பதற்காக எந்த அளவு பெரிய அழுத்தம் வெளிநாட்டிலும் வந்திருக்கிறது, குறிப்பா காங்கிரஸ் ஆட்சியில. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து இந்த சாதனை முதன் முதலாக அமெரிக்கா செய்கிறது. That is manual docking. அதன் பிறகு அன்மேண்டு டாக்கிங் ரஷ்யா செய்கிறது, பிறகு சீனா செய்து இப்போ நாம் செய்திருக்கிறோம். இது ரோபோட்டிக் அன்மேண்டு. இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட், இதுக்கு பேர் ஸ்பேஸ் டெக்ஸ், டிஇஎக்ஸ்ன்னு போடுறேன், எக்ஸ்பெரிமெண்ட்டா இஎக்ஸ். நீங்க சொன்னது சரியா சொன்னீங்க. ஆகாயத்துல மிதந்து இப்ப செயற்கைக்கோள் அனுப்புறாங்க, அது பூமி சுத்தி வருது, இன்னொரு செயற்கைக்கோள் சுத்தி, ரெண்டு செயற்கைக்கோள் வேற இடத்த சுத்தி வந்துட்டு இருக்கும். இப்படி இண்டிபெண்டன்ட்லி ஃபிளையிங் டூ ஆப்ஜெக்ட்ஸ், ரெண்டு தனித்தனியாக பறக்கக்கூடிய இரண்டு ஆப்ஜெக்ட்ஸ் இன்னொன்று ஒன்று சேர்ந்து திருப்பி பிரிய வைக்கணும். இப்படி செய்ய முடிஞ்சால் அது டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட். இது எதுக்கு தேவைன்னா, இப்ப விண்வெளியிலேயே போய் தங்கியிருந்து அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ப நம்ம பூமியில வந்து நமக்கு வந்து அந்த புவி ஈர்ப்பு விசை இருக்கிறது, சாப்பிட்டா தண்ணி உள்ள போகுது, இப்படி பேனா தூக்கி போட்டா தொப்புன்னு கீழே விழுது. அங்க ஸ்பேஸ் அந்த மாதிரி விழாது, மிதக்கும். பேனா பிடிச்சுன்னு அப்படி மிதக்கும். நம்ம உட்காந்தா கூட நம்ம ப்ரெஷர் கொடுத்தா உட்காரணும், நடந்தோம்னா பறக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட அந்த ஈர்ப்பு விசையை தாண்டி சுத்தி தான் வர முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க செடி வளருமா, எப்படி சாப்பிட முடியும், பிபி எப்படி இருக்கும், இப்படி பல மருத்துவ ஆராய்ச்சி பண்றாங்க. இங்க பூமியில கண்டுபிடிக்க முடியாத சில ஆராய்ச்சிகள் அங்க போய் செய்ய முடியும். இது ஒரு பக்கம். இது தவிர இன்றைக்கு ஸ்பேஸ், அந்த ஆகாய வெளியை யார் ஆள்கிறார்களோ அவர்கள் கையில் தான் உலகம் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்ப அந்த வானவெளியில ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்கணும். அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு இங்கிருந்து நம்ம போகணும். இங்கிருந்து நம்ம போகும்போது நம்ம என்ன பண்றோம், அது தனியா போயிட்டு இருக்கு, அங்க போய் நம்ம அட்டாச் பண்ண முடியணும். அப்பதான் அங்க போய் நீங்க லேண்ட் ஆக முடியும். திருப்பி இன்னொருத்தர் திரும்பி வராரு, அதை திருப்பி அட்டாச் ஆகி கீழே வரணும். அப்ப டாக் அண்ட் டாக் இதை செய்ய முடிந்தால்தான் இந்த விண்வெளியில ஒரு ஆராய்ச்சி மையம் நிறுவ முடியும். அப்ப இந்த செய் இந்த முயற்சி இது வரைக்கும் மூன்று நாடுகள் வெற்றிகரமாக செஞ்சாச்சு. நான்காவதாக நாம செஞ்சிருக்கோம். இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாரத் ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜி, அது வந்து பாரத் டாக்கிங் சிஸ்டம் என்று கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு நாமளே இண்டிஜினஸ் டெக்னாலஜி, நாமளே கண்டுபிடிச்ச டெக்னாலஜி. இது என்ன ஒரு குறிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயம்னா, நான் பார்க்கறது இப்போ அமெரிக்காவில், ரஷ்யாவில் பல நாடுகள் ஏற்கனவே பெரிய பெரிய ஸ்கை லேப்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பெரிய பெரிய அந்த ஒரு பெரிய லிவிங் ரூம் இருக்கும், அங்கே பல பேர் உட்காந்துருப்பாங்க, போயிட்டு வருவாங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் தேவையான ஆக்சிஜன் எல்லாமே இருக்கும், அங்கே ஃபுட்டு எல்லாமே அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட பெருசாக உள்ள ரெண்டு சேட்டலைட் மாதிரி ரெண்டு ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் ஒன்றா சேரும் பிரியும் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா சின்னதாக ரெண்டு ஆப்ஜெக்ட், ரெண்டு சேட்டலைட் கொண்டு போய் ரெண்டையும் ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்படி சேர்த்து திருப்பி பிரிக்கிறது, அந்த வேலையை பண்ணியிருக்கோம். Docking experiment. இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்குறீங்களா? பெருசு பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கான். நம்ம சின்னதாக ரெண்டு ஆப்ஜெக்ட் பண்ணுறோம். என்னன்னா இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு ஆப்ஜெக்ட் பண்ண வைக்கிறதா பெரிய சேலஞ்ச். பூமியில ஒரு நானூற்றி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துல பெரிய ஆப்ஜெக்ட் ஈஸியாக சேர்க்க வைக்க முடியும். நீங்க ரோபோ மூலம் தான் பண்ணி ஆகணும் எல்லாத்தையும். அதுக்கான இன்டர்ஃபேஸ் இருக்கும், ரெண்டும் வந்து சேர்ந்து பிரியணும். இப்போ பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இப்படி இருந்தால் உங்களுக்கு மீட் பண்ண ரொம்ப கஷ்டம் இல்லையா? பெருசா இருந்தால் ஈஸி. அப்போ எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு it's a precision வேணும். மிகச்சிறிய இரண்டு ஆப்ஜெக்டை டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வெற்றி செய்திருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் பண்ணது எல்லாத்தையும் விட பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். பல சயின்டிஸ்ட் அப்படிதான் பார்க்குறாங்க.
ஆக பெரிய சாதனை இது. அடுத்து நம்முடைய பல திட்டங்கள் வைத்திருக்காங்க. ககன்யான் என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆகாய வெளியிலிருந்து பல இந்த போல ஆராய்ச்சி செய்ய போகிறார்கள். அதுக்கெல்லாம் முன்னோடியாக இது வந்து இருக்க போகிறது. அதனால ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய இஸ்ரோ விஞ்ஞானிகள் செய்து காட்டியிருக்கிறார்கள். அவருக்கு நம்முடைய வணக்கங்கள், பாராட்டுதல்கள். அந்த இஸ்ரோ சயின்டிஸ்ட் அந்த ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால் அந்த கதையை நீங்க பார்த்தீங்கன்னா, இதை பத்தி நமக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி சந்திரயான் பத்தியெல்லாம் அந்த கதைகள் வந்தப்போ பார்த்த ஸ்டோரி, கிட்டத்தட்ட மூணு மாசம், நாலு மாசம், அஞ்சு மாசம் வீட்டுக்கே போகாம அங்கேயே டென்ட் அடிச்சு அங்கேயே அங்கேயே சாப்பிட்றது, அங்கேயே தூங்குறது, அங்கேயே குளிக்கிறது, அங்கேயே அப்படி மாசக்கணக்கா இருந்திருக்காங்க. ஒரு பெரிய டீம், நூற்றுக்கணக்கான பேர் சயின்டிஸ்ட். அப்படி இருந்தால் அந்த சந்திரயான் வெற்றி கிடைச்சது. அதே போல இதுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரணமான காரியம் இல்லையா, அசாத்தியமான காரியம் இல்லையா. அதனால அவங்களுடைய அர்ப்பணிப்புக்கு நம்முடைய வணக்கங்கள், வந்தனங்கள். அதனால நீங்க ஒரு கடைசியா ஒரு கே முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, எந்த அளவுக்கு இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது ஆரம்பத்தில் கேட்டீங்க. நான் எப்படி பார்க்கறேன்னா, நீங்க பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் உள்ள உலக வரலாற்றினுடைய எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய மன்னன் வெற்றி பெற்றான்னு பார்த்தா ஏகப்பட்ட அந்த காலாட்படை ஆர்மி லட்சம் பேர் இருந்தாங்க, குதிரைகள் இருந்து, யானை இருந்து, பீரங்கி இருந்தது. அப்ப எந்த அளவுக்கு ஆர்மி பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கோ அந்த அளவுக்கு அவனுடைய பெரிய சாம்ராஜ்யம் பறந்து விரிந்து வலிமையோடு இருப்பான். இது வந்து before eighteen century. Nineteen century world history பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்ட நேவி இருந்ததோ அவன் தான் உலகத்தை ஆண்டான். British navy, உலகத்தின் அசைக்க முடியாத கப்பற்படையாக பிரிட்டிஷ் நேவி இருந்த காரணத்தினால்தான் உலகம் முழுக்க அவன் பிடிச்சான் இல்லைங்களா. அதன் பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் மாற ஆரம்பிச்சாச்சு. பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாம் ஏர் ஸ்ட்ரைக்கு தான். இவ இருக்கு, ஆர்மி நேவியில இருந்தாலும் கூட யார் வந்து மிசைல் வச்சு அடிக்கிறான், யார் வந்து பெரிய லேட்டஸ்ட் ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்கான், ட்ரோன்.
ட்ரோன்.
இதை இப்ப இப்போ ஏர் ஸ்ட்ரைக்கிங் தான் இன்னைக்கு வந்து பெரிய கேப்பபிலிட்டி. அவங்ககிட்ட எது அந்த மாதிரி இருக்கோ அவன் தான் பெரிய வல்லமை உலகத்தை ஆளக்கூடியவனா இப்போ இப்போ உள்ள டெக்னாலஜி. ஆனால் ஃபியூச்சர் என்ன ஆக போகுதுன்னா, இங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க, மேலே போய் உட்காந்து பூமிக்கு மேலே போயிடுவாங்க. ஸ்பேஸ் வார், பல ஹாலிவுட் படம்லாம் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த ஸ்பேஸ் பூமிக்கு மேலே உள்ள வான்வெளியை யார் வந்து தன்னுடைய கைக்குள் கொண்டு வர வருகிறார்களோ அவர்கள் கையில் அந்த உலகம் இருக்கும். ஆகவே அந்த வானவெளியிலே கால் பதிக்க ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரோ. அதனால வருங்காலம் அந்த வான்வெளியில் கால் பதித்தவர்கள் கையில் தான் இருக்கும். இன்றைக்கு நம்முடைய இதுக்கு முன்பு ஒரு பழைய செய்தி, அது சில மாதங்களுக்கு முன்பு இஸ்ரோ என்ன பண்ணியிருக்குன்னா, ஆகாயத்தில் இந்த மாதிரி பல டம்மி செயற்கைக்கோளை வேஸ்ட்டாக போயிருக்கும். அந்த மாதிரி உள்ள செயற்கைக்கோளை இங்கிருந்து அடித்து அதை இது பண்ணியிருக்காங்க.
கீழே வீழ்த்திருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு யுத்த போர் முறை. இப்போ ஆகாயத்தில் வந்து வேற நாட்டுடைய ஒரு செயற்கைக்கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை என்ன வேணால் பண்ண முடியும், பண்ண முடியுமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம நாட்டை செயற்கைக்கோள் தான் வீழ்த்திருக்காங்க, அது வேற. ஆகவே வான்வெளி எங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது, எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்பதை உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய விஞ்ஞானிகள். ஆகவே அவங்களுடைய அந்த செயலுக்கு நம்ம வீர வணக்கம் செலுத்துவோம். பாரதியார் சொன்னபடி வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாரதியின் வாக்குகள், அவருடைய தீர்க்க தரிசனம் மெய்யாக மாறிக்கொண்டிருக்கிறது.